Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து லஞ்சுக்கு வெங்காய பூண்டு குழம்பு தாங்க செஞ்சுருந்தேன். செம்ம சூப்பராக இருந்தது. ரொம்ப நல்லா ருசியாக இருக்கும். இதுக்கு சைடிஷே தேவையில்லைங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதுக்கு வந்து தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாம் உரித்து ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் சேர்த்துக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அடுப்பில் வந்து மண் சட்டி வச்சுட்டு நல்லா ஒரு பேப்பரில் அல்லது துணியில் தொடச்சிடலாம். நான் டிஷ்யூ பேப்பரில் நல்லா தொடச்சி விட்டுட்டேன். இந்த குழம்புக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா வெந்தயமும் ஜீரகமும் சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் பாதி பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டேன். பூண்டு வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாம். இந்த பூண்டும் வெங்காயமும் நல்லா வதங்கணும். அப்போ தான் நம்ம சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இல்லைன்னா நறுக்கு நறுக்கு அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கும். நல்லா வதக்கிட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா சேர்த்துக்கலாம். இதில் வந்து நான் பச்சை மிளகா சேர்க்க மாட்டேன், எப்போவுமே நான் வரமிளகா தான் சேர்த்துக்குவேன். கருவேப்பிலை சேர்த்துட்டேன். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ அடுப்பை வந்து மீடியமில் வச்சுட்டு நம்ம நல்லா பொறுமையாக வதக்கி விட்டுட்டோன்னா சால்னா வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நான் தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டேன். இந்த வெங்காயத்தோட தக்காளி பழமும் நல்லா வதங்கணும். இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துடலாம். மல்லித்தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த மசாலாலாம் பச்சை வாசம் போகிற அளவு நல்லா வதங்கணும். இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் கூட சேர்த்துக்கிட்டோம்னா இந்த மசாலா வந்து எண்ணெயிலேயே நல்லா வதங்கிருங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வெந்து வந்திருக்குன்னு. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டேன். மண் சட்டியில் வந்து அடி பிடிக்கும், அதனால் அடிக்கடி நம்ம வதக்கி விட்டுட்டே இருக்கணும். இப்போ இதுக்கு தேவையான புளி வந்து நல்லா திக்காக கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா தேங்காய் வந்து அரைக்கும் போது ஒரு கிண்ணத்தில் வந்து நம்ம நல்லெண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா அதில் வந்து ஒரு ஸ்பூன் ஜீரகமும் ஒரு ஸ்பூன் மிளகும் சேர்த்துட்டு லேசாக பொரிஞ்சு வந்ததும் அதை வந்து நம்ம தேங்காய் கூட சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப நல்ல டேஸ்ட்டு கொடுக்குங்க. இந்த தேங்காய் கூட வந்து இந்த ஜீரகமும் மிளகும் சேர்த்து அரைக்கிறனால பச்சையாக சேர்க்காம இது மாதிரி எண்ணெயில் வறுத்து சேர்த்தோம்னா ரொம்ப நல்லா ருசியாக இருக்கும். இப்போ நல்லா சால்னா வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுதையும் சேர்த்துட்டு கொதிக்க வச்சு இறக்கிட்டோன்னா சூப்பரான வெங்காய பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி திக்காக வச்சா தான் இது நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.